தற்பொழுது ஒரு அண்மைச் செய்தி. ஆசிரியர்கள் கருப்பு ஆடையுடன் கையில் பதாகைகளை ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அரசு உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்கள் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். பல நாட்களாக கல்லூரிகளில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த அரசு உதவி பெறும் ஆசிரியர்கள் தற்போது கையில் பதாகைகளுடன் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். அரசு உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்கள் கையில் பதாகைகளுடன் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். பாளையங்கோட்டை சித்த மருத்துவக் கல்லூரி அருகே சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அண்மைச் செய்தியில் பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நேரலையில் செய்தியாளர் செல்வராஜ் இணைகிறார். வணக்கம் செல்வராஜ், ஆசிரியர்களின் சாலை மறியல் போராட்டம் தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
நிஷ்மா மாலதி, பணி மேம்பாட்டுக்கான அந்த தொகை மற்றும் ஊக்கத்தொகை என்பது கிட்டத்தட்ட அரசு உதவி பெறும் கல்லூரிகளுக்கு வழங்கப்படாதை கண்டித்து தொடர்ந்து பேராசிரியர்கள் தங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில் கடந்த 12 தினங்களுக்கு முன்பாக கல்லூரிகளுக்கு உள்ளேயே உள்ளிருப்பு போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டு வந்தார்கள். ஆனால் தமிழக முதலமைச்சரும் மற்றும் உயர்கல்வித்துறை அமைச்சரும் இதுவரை கண்டுகொள்ளாத காரணத்தினால இன்று அவர்கள் நேரடியாக Tirunelveli மாவட்டம் பாளையங்கோட்டை அரசு சித்த மருத்துவக் கல்லூரிக்கு முன்பாக தற்போது மறியல் போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். ஏற்கனவே Tirunelveli மாவட்டத்திற்கு தமிழக முதலமைச்சர் வந்தபோது எங்களுக்கு அனைவருக்கும் அல்வா கொடுத்து விட்டார் என தொடர்ந்து Tirunelveli சந்திப்பில் அனைவரும் அல்வா கொடுத்து தங்கள் நூதன போராட்டத்திலும் ஈடுபட்டார்கள். கிட்டத்தட்ட அவர்கள் போராட்டம் என்பது தொடர்கதையாகவே நடந்து கொண்டு வருகின்றன. இந்த நிலையில்தான் இன்று அனைத்து பேராசிரியர்களும் குறிப்பாக Tirunelveli, தூத்துக்குடி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய 4 மாவட்டங்களை சேர்ந்த பேராசிரியர்கள் கருப்பு ஆடை அணிந்து தற்போது மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். இது குறித்து மூட்டாவோட பொருளாளர் சிவஞானம் நம்மிடம் இருக்கிறார், அவர்கிட்ட பேசுவோம். ஐயா வணக்கம். குறிப்பாக ஐயா சொல்லுங்க ஐயா, உங்களோட கோரிக்கை என்ன? உங்களுக்கு கோரிக்கைக்காக என்ன மாதிரியான போராட்டத்தை மேற்கொள்றீங்க?
அரசு ஆணை 5 அமல்படுத்த வேண்டும் என்று கடந்த 4.5 ஆண்டுகளாக நாங்கள் போராடி வருகிறோம். அந்த அரசு கல்லூரி ஆசிரியர்களுக்கு அனைத்து பண பலன்கள் அனைத்தும் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அரசு உதவி பெறும் ஆசிரியர்களுக்கு இதுவரை கொடுக்கப்படவில்லை. குறிப்பாக 2 மண்டலத்துக்கு கொடுத்திருக்கிறார்கள். மற்ற 6 மண்டலங்களுக்கு இதுவரை கொடுக்கப்படவில்லை. எங்களுக்கு அனைவருக்கும் அந்த பணி மேம்பாடு கொடுக்கப்பட வேண்டும் என்று கடந்த 12 45 போராட்டங்கள் நடத்தியாச்சு. உள்ளிருப்பு போராட்டம் ஒரு 12 நாட்களாக கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இன்னும் அது அரசு செவி சாய்க்கவில்லை. ஆகவே இன்று சாலை மறியல் போராட்டம் தமிழகம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அரசு இதை செவிசாய்த்து உடனே எங்களுக்கு அனைவருக்கும் அந்த அரசு பணி மேம்பாடு வழங்க வேண்டும் என்று திரும்ப இது அனைவருக்கும் பணி மேம்பாடு வழங்கப்பட வேண்டும். அது அரசு செவி சாய்க்கவில்லை என்றால் திரும்பவும் நாங்கள் அடுத்ததும் பலகட்ட போராட்டங்கள், சாலை மறியல் உட்பட வளாகத்தில் இருந்து உள்ளிருப்பு போராட்டம் அனைத்தும் இன்னும் தொடரும் என்று இது தெரிவித்துக் கொள்கிறேன்.
குறிப்பா பாத்தீங்கன்னா பேராசிரியர் வந்து மாணவர்களுக்கு ஒரு நல்ல நடத்தை செல்லக்கூடிய ஒரு பேராசிரியராக இருக்கக்கூடிய சூழ்நிலை நீங்களே ஒரு கருப்பு ஆடை அணிந்து மறியல் போராட்டத்தில் தள்ளப்பட்டு உள்ளது எப்படி பாக்குறீங்க நீங்க?
இதுல பாகுபாடு காட்டியிருக்காங்க. திராவிட அரசு அதனால சமூக நீதி அரசுலாம் சொல்றோம். ஆனா அரசு கல்லூரி ஆசிரியர்கள் கொடுத்தாச்சு, அவங்களுக்கு இது இன்னை வரை கொடுத்துட்டு இருக்காங்க. பண பலன்கள், ப்ரொமோஷன் எல்லாம் கிடைச்சாச்சு. ஆனா அரசு உதவி கல்லூரி ஆசிரியர்களுக்கு இதுவரை ஒண்ணுமே கிடைக்கல. அந்த பாகுபாடு காட்டுறதுனாலதான் பிரச்சனை இருக்கு. ஏன் இந்த அரசு பாகுபாடு காணிக்கிறது? சமூக நீதி சமூக நீதினு சொல்லிட்டு இருக்காங்க, விடியல் அரசுன்னு சொல்றாங்க, எல்லாமே அவங்களே சொல்லிக்கிட்டாங்களே தவிர இந்த பாகுபாடு எதுக்கு இந்த ஆசிரியர்கள் மத்தியில் வருது? அதனாலதான் இந்த பிரச்சனை வருது.
குறிப்பா பாத்தீங்கன்னா நீங்களும் பல்வேறு கட்ட போராட்டத்தில் ஈடுபட்டீங்க. Tirunelveli க்கு முதலமைச்சர் வந்தபோது கூட நீங்க அல்வா காமிச்சு தங்களுக்கான அல்வா வழங்கிவிட்டான்னு தெரிஞ்ச தொடர்ந்து உங்களோட போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. ஆனா வந்து உயர்கல்வித்துறை அமைச்சரோ அல்ல முதலமைச்சரோட பார்வைக்கு சென்றிருக்கா இல்லைன்னா இது தொடர்பாக அடுத்த கட்ட உங்களோட போராட்டங்கள் எந்த மாதிரியான நகரம் இருக்கிறீங்க?
அடிக்கடி வந்து சொல்றாங்க, இங்க நம்ம இயக்குனர் அலுவலகத்துல கேட்டோம்னு சொன்னா இங்க இருந்து ஃபைல் அங்க போய் சொல்றாங்க. அங்க நம்ம உயர்கல்வித்துறையில கேட்டா இங்க இருந்து பைனான்ஸ் போயிட்டு இருங்க, பைனான்ஸ்ல கேட்டா திரும்ப இங்க உயர்கல்வித்துறை சில கொரிஸ் கேட்கணும். இப்படி அந்த ஃபைலே சுத்திட்டு இருக்கு, 4.5 வருஷமா சுத்திட்டு இருக்கு. அது அரசு உதவி பெறும் கல்லூரிகள் மட்டும்தான் சுத்திட்டு இருக்கே தவிர அரசு உதவி அந்த அரசு கல்லூரிகளுக்கு அந்த பிரச்சனையே இல்லை, இதுவரை வாங்கிட்டு இருக்காங்க. நான் அதனாலதான் இந்த பாகுபாடு கட்டினாலும் நாங்க ரோட்ல வந்து இன்னைக்கு மறியல் போராட்டத்துல இறங்கி இருக்கிறோம்.
குறிப்பா இதனால என்ன பேராசிரியருக்கான மிகப்பெரிய பாதிப்பு என்பது எதா இருக்கு? இதை அரசுக்கு வலியுறுத்துறீங்க இல்ல அடுத்த கட்டமா உங்களோட போராட்டம் என்ன மாதிரியான நகர போதியா?
இல்ல, எங்களுக்கு பாதிப்புன்னு சொன்னா அந்த அசோசியேட் ப்ரொஃபசர் ஆக முடியல, ப்ரொஃபசர்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க, அது கொடுக்கல. மாணவர்களுக்கு அதனால வந்து என்ன பாதிப்புன்னா ஆராய்ச்சியில பாதிப்பு இருக்கு. இப்ப நாங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைச்சுன்னா ஒரு 2 சீட்டு 3 கைட் பண்ணலாம், அதெல்லாம் இப்ப கிடைக்கல. அந்த பிரச்சனை மாணவர்களுக்கு இதுல பிரச்சனையில ஈடுபட்டிருக்காங்க. இப்ப நம்ம இதுல பாத்தீங்கன்னா இங்கிலீஷுக்கு வந்து PhD பண்ணதுக்கு ஆள் இல்ல, கைடு இல்ல, கைடு ஆள் இருக்கு, கைடு இல்ல. கைடு இருக்கும்போது ஒரு 2 பேர் கூடுதல் கிடைச்சா இப்ப ஒரு 135 பேர் இருக்கான், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த பிரச்சனை மாணவர்களுக்கு இதுல பாதிப்பு இருக்கு.
குறிப்பா அடுத்த கட்டமா என்ன மாதிரியான போராட்டத்தை கொண்டு போக போறீங்க இல்ல அரசுக்கு என்ன வலியுறுத்தீங்க அதை சொல்லுங்க.
அடுத்தது வந்து நாங்க வந்து வளாகத்திலிருந்து போராட்டம் இருக்கோம். அதுக்கு அடுத்த 14ஆம் தேதி மீண்டும் சாலை மறியல் போராட்டம் பண்ணதுக்கு திட்டமிட்டு இருக்கோம்.
மாலதி, நீங்க நேரடியாகவே கேட்கலாம். ஏன்னா மாணவர்களை நல்வழிப்படுத்துவதற்காக தான் பேராசிரியர்கள் தற்போது பேராசிரியர்களுக்கு என்ன மாதிரியான நிலை என்பது தமிழகத்தில் இருப்பது என்பது தொடர்பாக தான் பேராசிரியர் தங்களுடைய நம்மிடம் தெரிவித்துக் கொண்டிருந்தார். குறிப்பாக தங்களுக்கான வாழ்வாதாரம், குறிப்பாக ஆங்கிலத்திற்காக சொல்லக்கூடிய அடுத்த கட்டமான மாணவர்களுக்கான உயர்கல்வி படிப்பு என்பது மிகவும் சிரமத்துக்கு ஆளாகியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து தமிழக அரசும் உயர்கல்வித்துறையும் மற்றும் தமிழக முதலமைச்சரும் இதில் கவனம் செலுத்தப்பட வேண்டும். அவர் தெரிவித்தது போலவே 4.5 ஆண்டுகளாக அந்த கோப்புகள் சுற்றி கொண்டே இருப்பதாகவும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். மற்ற மாநிலங்களில் மற்ற மாவட்டங்களில் இது போன்ற அவர்களுக்கு வந்து ஊக்கத்தொகை உள்ளிட்ட பல்வேறு இதுகள் வழங்கப்பட்ட போதிலும் Tirunelveli மற்றும் உள்ளிட்ட 4 மாவட்டங்களில் மிக புறக்கணிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். குறிப்பாக தமிழக அரசு இதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட வேண்டும். இல்லை என்றால் அடுத்த கட்டமாக வருகின்ற 14ஆம் தேதி இதே போல சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்கள். மாலதி.
அரசு உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்களின் சாலை மறியல் போராட்டம் தொடர்பான கூடுதல் நேரலை விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி செல்வராஜ்.